அங்கே போகாத, இழுத்துட்டு போ. இங்கே வா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க, தண்ணிக்குள்ளே விளையாண்டுக்கிறாங்க பாருங்க.
ஜாலியா இருக்குதுங்க.
இங்கே வா, இங்கே வா சுகாசு, உனக்கு ஒரு இடத்துக்கு காட்டுறவா. பாருங்க, காயத்ரி காருக்குள்ள இருக்கிறா. இந்த பக்கம் வா, இப்போ உங்கள் முன்னாடி போ. அங்கே பாரு, கீழே பாரு, ஏட்டா எப்படி இருக்குன்னு பாரு. ஆ, இதுதான் இடம். எப்படி அருமையாக இருக்குது பாத்தியா? இங்கே வேணால் மீன் பிடிக்க ட்ரை பண்ணு, கிடைக்குதான்னு பார்க்கலாம். மெதுவா மெதுவா மெதுவாக ஓடு. சுகாஸ் இன்னைக்கு வந்து ஐர மீன் ஆறா மீன்லாம் பிடிக்க போகிறாரு.
பிள்ளையார் கோவில் ஒண்ணு.
என்னப்பா பிளாக்காகவே தெரியுது உண்மையிலேயே. அப்புறம் மூஞ்சிக்கு தகுந்த மாதிரி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்க, குட்டி விநாயகர். இங்கே பாருப்பா, இங்கே பாரு மணி.
இங்கெல்லாம் வந்து நின்று சாமி கும்பிட்டு
இங்கே நல்லா இருக்குது, கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. இங்கே எதுக்கு வந்தோம்னா பாப்பா, இங்கே எதுக்கு வந்தேன்னு சொல்லிடு.
அந்த ஒரு வாய்க்கால். ஈட்டிங்.
ஆமாம், காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க. காலையில் அந்த பால் குடிச்சதோடு சரி.
ஆமா,
அப்புறம் வந்து போண்டா, அப்புறம் வந்து தேங்காய் பால் வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
இங்க இந்த கிளைமேட்ல உட்காந்து இங்க சாப்பிட்டு அப்புறம் பெரியம்மா வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஆமாம்
ஏன்னா போய் நாங்க தான் சமைக்கணும், மதியத்துக்கு மேல ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்
அதனால தெம்பா சாப்பிட்டு போலான்ட்டு இறங்கிட்டோம்.
ஆமாம். சுகாஸ் வந்து ஐர மீன் பிடிக்கலான்னு போய்க்கிறாரு. பிடிச்சாருன்னா ஐர மீன் குழம்பு வச்சுக்கலாம்.
அதையும் குழம்பு வச்சிருவேன்.
ஆ,
பாருங்க, அந்த ஒரு குட்டி வாய்க்கால்.
உங்கெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம் நிறையா. இந்த இடத்துல ஒரு டான்ஸ் ஆடி இப்போ காயத்ரி வந்தோன்னே ரெண்டு பேரும் எடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இடம்லாம் நல்லா இருக்குங்களா? காயத்ரி எந்திரிச்சிட்டா, ரெடி ஆயிட்டா. இங்கே பாரு காயத்ரியே, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேர்?
நாங்க வெளியே வரக்கு ரெடி ஆயிட்டோம்.
ரெடி ஆயிட்டா.
ரெண்டு
ஆராதனா ஏ
வயலுக்கு நடுவால வாய்க்கால்.
ஆமாம்
அந்த பக்கம் மெயின் ரோடு, வண்டி போகுது. எப்படி சூப்பரா இருக்குது பாருங்க.
ஆமாம். எங்களுக்கு டூ வீலர் எடுத்தாலும் சரி, கார் எடுத்தாலும் சரி, இங்கே இந்த இடத்த விட்டா வேறு எங்கேயும் நாங்கள் போகிறதில்ல.
ஆமா, அது போற வழியில இருக்கிறனால வந்துடுறோம். இதுக்காகலாம் வர மாட்டோம்.
நாங்கள் வந்த பிளேஸ் உங்களுக்கு காட்டணும்னு ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.